எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க தேங்க்யூ ஐயா ஆதித்யநாத் அவர்களுடைய நாற்பத்தி மூன்றாவது நினைவு நாள் என்று வழக்கம் போல அவரது திருவுருவ சிலைக்கு சென்னை மாநகரின் இருதயம் போன்ற பகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவரது புகழ் என்றும் நீடித்து நிலைத்து நிற்கும் அவர் காயாமொழி என்கிற ஊரிலே திருச்செந்தூர் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பை தமிழ்நாட்டிலே முடித்து லண்டனுக்கு சென்று பாரத்லா படித்தவர் அங்கு இருக்கும் போலதே பத்திரிகை நிருபராகவே ஆனார் அவர் அதற்கு பிறகு சிங்கப்பூருக்கு வந்து வழக்கறிஞர் தொழிலிலே பெரும்பொருளை ஈட்டி அதை அனைத்தையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே பத்திரிகை உலகத்தை ஆரம்பித்தார் பத்திரிகை துறையில் பெரும் புரட்சி செய்தவர் தமிழர் தந்தை ஐயா ஆதித்யநாத் அவர்கள் கொடீஸ்வரிலிருந்து அன்றாடங்காட்சியாக கூலியாக இருக்கிறவரை காலை எழுந்தவுடன் அந்த பத்திரிகையை தினத்தந்தி பத்திரிகையை படிக்காமல் அவர்கள் தங்கள் வேலைகளை தொடங்க மாட்டார்கள் காலையில் எழுந்தவுடன் தந்தி அதற்கு பின்னர் தான் காப்பி என்ற பழமொழியே அதனாலே உருவானது அவர் தமிழர்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக தனித்தமிழ்நாடு மாநாட்டை தந்தை பெரியார் முன்னிலையேற்று தொடங்கி வைக்க தஞ்சை தரண்டியிலே நடத்தினார் நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கினார் வெற்றிகரமாக அதை நடத்திக்கொண்டும் வந்தார் அதன் பிறகு இந்திய விருப்ப போராட்டத்தின் போது டாக்டர் கலைஞரப்படி பாட் தனிமை அடைக்கப்பட்டாரோ அதே போல கோவை சிறையிலே ஐயா ஆதித்யநாத் அவர்கள் அடைக்கப்பட்டார்கள் சுதந்திர வேண்டும் என்பதற்காகவே அதற்காகவே அர்ப்பணித்தார் கவிஞர் காசியானந்தன் போன்ற கவிஞர்கள் அவரை பின்பற்றி எண்ணற்ற பாடல்களையும் எழுதினார்கள் அவர் அமைச்சராக இருந்து அதிலும் சாமானிய மக்களினுடைய அமைச்சராக அவர் துறையிலே பெரும் மாறுதல்களை கொண்டு வந்தார் அவருக்கு பிறகு அவரை பொறுத்தவரில் அரசியல் வாழ்வில் வெற்றிகளை பெற்று தான் அடுத்தவர்களுக்கு செய்வதை வெளியே தெரியாமல் பரோபகாரியாக இருந்து கஷ்டப்படுகிற கலைஞர்களுக்கு அவர் வாழ்வு கொடுத்தார் திரைத்துறையிலும் அதனால் தான் தந்தி பத்திரிகை எல்லோருடைய செய்திகளையும் கொண்டு வந்து சேர்த்தது தினத்தந்தி பத்திரிகையினுடைய புகழ் அதிகமாகி அவரது அருமை திருமகனார் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் காலத்திலேயே அது இந்தியாவிலேயே அதிகமாக மக்களை போய் சேருகிற காரை பத்திரிகை என்றால் அது தினத்தந்தி தான் என்பதை நிலைநாட்டிற்று அந்த தினத்தந்தி பத்திரிகையை உருவாக்கிய தமிழர் தந்தை ஆதித்தனார் அவர்கள் புகழும் நெடுநாளைக்கு இருக்கும் நீண்ட காலத்துக்கு இருக்கும் காலம் மண்ணும் மின்னும் இருக்கும் வரை தமிழ் இருக்கும் வரை என்றைக்கும் தமிழுக்கு முடிவில்லை அதே போல தினத்தந்தி பத்திரிகைக்கும் முடிவில்லை அது பெரும்புகள் ஈட்டும் என்பதிலே அளவற்ற மகிழ்ச்சியோடு மீண்டும் தமிழர் தந்தை ஆதித்தனார் புகழ் ஓங்குக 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 என கூறிவிடைபெறுகிறார் அநியாயமானது அக்கிரமமானது முல்லை பெரியாறு அணையை பெண்ணிக்கு உடைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் செய்த முயற்சிகள் எல்லாம் கேரளத்தினர் செய்த முயற்சிகள் அனைத்தும் தோற்றுப் போயின எல்லா அரசியல் கட்சிகளும் கேரளத்திலே அவர்கள் அங்கே முல்லை பெரியாறு அணை கட்ட வேண்டும் என்கிற போது உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு சென்றது உச்ச நீதிமன்றம் ரெண்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை கொண்ட குழு அமைத்தது அணை வலுவாக இருக்கிறது இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அது கரிகாலன் கட்டிய கல்லணையை போல வலுவாக இருக்கும் என்று தெரிந்தும் செய்கிறார்கள் நாங்கள் இந்த புல்லை பெரியாரை இடித்துவிட்டு புது அணை கட்டப்போகிறோம் என்று போல்தான் முதல் முதலாக சொல்லுகிறார்கள் சிலந்தி நதியில் ஒரு துணை ஆற்று அந்த அந்த நிதி நதி கொள்ளிடத்திலே ஒரு துணையாற்றிலும் துணை நதியிலும் அவர்கள் அணை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார் மத்திய அரசு நடுநிலையோடு ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்தை வஞ்சிக்க கூடாது என்ற முறையிலே அவர்கள் இதை அனுமதிக்க கூடாது அனுமதிக்க மாட்டோம் என்று பலமுறை அவர்கள் நீதிமன்றத்திலும் மத்திய அரசு வாக்குறுதி கொடுத்தது ஆனால் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமையிலே நடைபெறுகிற கேரள அரசு நாங்கள் அணை கட்டியே தீர்வோம் அணையை உடைத்தே தீர்வோம் முல்லை பெரியாரே என்று சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்திலே அதற்கு எதிர்ப்பான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறது இன்னும் வலுவாக அனைத்து கட்சிகளையும் அணைத்து கொண்டு அவர்கள் மத்திய அரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் இங்கே அணை கட்டுவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கக்கூடாது சுற்றுச்சூழல் அமைச்சரவையும் மத்திய அனுமதி கொடுக்காமல் அவர்கள் அணை கட்ட முடியாது ஆகவே அதற்கு பதிலாக இங்கே ஒரு உபநதியிலே வந்து அணை கட்டி முல்லைப் பெரியாருக்கு வருகிற தண்ணீரை தடுத்து விடலாம் என்று கேரள அரசு கருதுகிறது இது அநியாயம் இது அநீதி ஒரு மாநிலத்தினுடைய சட்டபூர்வமான உரிமையை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படிதான் இங்கே முல்லைப்பெரியாறு பென்னி அணை இயங்கிக் கொண்டிருக்கிறது ஆனால் அதை எப்படியாவது இடித்துவிட வேண்டும் தங்களுக்கென்று ஒரு கட்டி இடுக்கிக்கு கொண்டு போய்விட வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறார்கள் தமிழக அரசும் இம்மியும் அதற்கு இடம் தராமல் இடம் கொடுக்காமல் நீதிமன்றத்திலே போராடிக் கொண்டிருக்கிறது மத்திய அரசு இதிலே ஓரவஞ்சகம் செய்யக்கூடாது என்று நான் தெரிவித்துக் மாநிலத்திற்கு வந்ததிலிருந்து செய்கின்ற அக்கிரமமான செயல்களிலே ஒன்று திருவள்ளுவர் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் திருக்குறளிலே எந்த ஊரின் பெயர் கூட இருக்காது பெயரும் இருக்காது எந்த மதத்தின் பெயரும் இருக்காது ஆனால் அவர்கள் காவி வண்ணத்திலே சில இடங்களிலே உடைகளை போற்றினார்கள் இப்பொழுது ஆளுநர் மாளிகையிலேயே ஒரு வெறி பிடித்த மனிதர் அங்கே ஆளுநராக இருந்து அந்த பதவியையே அவர் அநாகரீகமான ஒரு வழியிலே செலுத்தி கொண்டிருக்கிறார் அவர்கள் வள்ளுவர் படத்துக்கு காவியுடைய அணிவித்தாலும் எங்கே உடை அணிவித்தாலும் அதையெல்லாம் தாண்டி உலகம் போற்றுகின்ற உலகம் பின்பற்ற வேண்டிய கவிஞர்தான் திருவள்ளுவர் என்பதை நான் கூறுகிறேன் இந்த முயற்சிக்கு கவர்னரை கடுமையாக கண்டிக்கிறேன் இது மாதிரி பதினாலாம் லூயி தான் பிரான்ஸ் நாட்டில் தி ஸ்டேட் ஐ ஆம் தி ஸ்டேட் இந்த நாடு என்பதே நான் தான் அப்படின்னு சொன்னவன் பதினாலாம் லூயி அதற்கு பிறகு இவர் நான் நேரடியாக கடவுளிடமிருந்து வரம்பற்று வந்தவன் நான் சாதாரணமாக பிறக்கவில்லை அவன் இறைவனே என்னை பரமேஸ்வரனே என்னை போய் என்று அனுப்பி வைத்திருக்கிறார் என்று பேசுகிறார் இது எந்த அளவுக்கு அறிவுடைமை என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும் இங்கே இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர் இருந்து கொண்டு அந்த பதவியையே அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார் பொய் பேசுகிறார் தமிழ் தமிழ் என்று இடையிலே சொல்லிக்கொண்டு இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிப்பதற்கு பார்க்கிறார்